நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். நமக்கு கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்று ஒரு பாடல் வரி இருக்கிறது. இந்த சமுதாயத்தில் மேல்தட்டு வர்க்க மனிதர்கள், பணக்காரர்கள், அரசியல் செல்வாக்குள்ளவர்கள், ஆளும் கட்சியினர், அதிகார பலமிக்கவர்கள், நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள், சாமானியர்கள், ஏழைகள், பிச்சைக்காரர்கள், அன்றாட கூலிகள், நாடோடிகள், மலைவாழ் மக்கள் என்று பல்வேறு தரங்களிலே மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எல்லா மனிதர்களுக்குள்ளும் அனைத்து உறுப்புகளும் நட பண்பு நலன்களும் பிறப்பும் இறப்பும் இடைப்பட்ட பயணமும் ஒன்றாக இருக்கிறதா என்றால், பிறப்பும் இறப்பும் தவிர மற்ற அனைத்து பயணங்களிலும் பல்வேறு விதமான சூழ்நிலைகள். அவ்வாறு இருக்கிற பொழுது இயற்கை வாழ்வியலில் நமக்கு கிடைத்த அந்த அளவிலான வளத்தையும் நலத்தையும் நமக்கு கீழே இருப்பவர்களை நினைத்து நாம் நிம்மதி பெருமூச்சு விட வேண்டும். சமுதாய வீதியிலே நாம் பார்க்கிற பொழுது பேருந்து நிலையங்களிலும் பேருந்து அந்த நிறுத்த நிழற்கூடை கூடங்களிலும் பல்வேறு இடங்களிலே ரோட்டோரங்களிலும் குடிசையிலும் கொசுக்கடியோடும் குறிப்பாக கண்மாய் புறம்போக்கு பகுதிகளிலும் கண்மாய் கரைகளிலும் கடலோர பகுதிகளிலும் பல்வேறு ஏழைகள் வசிப்பதற்கு கூட இடமில்லாமல் மிகுந்த பல்வேறு சிரமங்களோடு அந்த படுத்து உறங்குகிற காட்சிகளை பார்க்கிற பொழுது மிகவும் மனம் வேதனை அடையும். இயற்கையினுடைய படைப்பில் பல்வேறு விதமான இன்னல்களை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். இந்த அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொல்வார்கள். ஆனால் இந்த மானிட பிறப்பில் பிறக்காமல் இருத்தல் தான் மிகப்பெரிய ஒரு சொர்க்கம் என்று சொல்கிறார்கள். ஒரு நாள் நான் ஒரு ரயிலடியிலே பயணத்திற்காக காத்திருக்கிற பொழுது, விடியற் காலையில் அந்த பயணம், நான் நான்கு ஐம்பது மணி அளவில் அங்கு சென்று விட்டேன். ஆனால் அங்கு அந்த கொசு, அங்கே கடுமையான கொசு அந்த ரயிலடியில். எல்லாரும் நம்ம பக்காவாக துண்டெல்லாம் போர்த்தி அதுக்கான ஸ்வெட்டரோடு நம்ம இருக்கிறோம், ஃபேனு கீழே. அந்த கொசுக்கடியில் சேலையை போர்த்தி கொண்டு பச்சிளங்குழந்தைகளோடு எண்ணற்ற தாய்மார்கள் வெளிமாநிலங்களிலிருந்து இங்கே வந்து அந்த ரயிலடியில் படுத்திருக்காங்க. ஆனால் உண்மையிலே நான் ஆழ்ந்து அவர்களை பார்த்த பொழுது சொர்க்கமென அவர்கள் உறங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தைகளும் எந்த விதமான ஒரு சலனமும் இல்லை, சஞ்சலமும் இல்லை, அவர் நிம்மதியாக உறங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிம்மதியான உறக்கத்திற்கிடையில் அவங்க எந்திரிக்கிறாங்க. விடிஞ்சிருச்சு, ரயில் வர லேட்டானதுனால விடி விடியற் காலை ஆயிடுது. அப்போ அவங்க போய் ஒரு தேநீரை ஒருத்தர் போய் வாங்கிட்டு வந்து அந்த தேநீரை எல்லாரும் பகிர்ந்து உண்கிறார்கள். அடுத்த பயணம் என்னவென்று கேட்டால் அவங்க அப்படியே நாடோடியாக கடை வீதிகளிலே சென்று அவர்களுக்கு கூட ஏதாவது பயண தொகைக்கு கிடைப்பதற்கு இப்போ யார்ட்டையாவது ஒரு பிச்சை எடுத்து விட்டு அந்த உணர்வை அருந்து விட்டு அடுத்த ஊருக்கு அவர்கள் பயணமாகி விடுவார்கள் என்று சொன்னார்கள். கேட்கிற பொழுது மனதே நெகிழ்ந்திருந்தது.
அப்போ நம்ம வந்து ரொம்ப ஆச்சரியமாக அப்போ நினச்சிக்கிட்டேன், ஆஹா நமக்கு எத்தனையோ இறை இயற்கை நமக்கு ஏதோ வாய்ப்புகளை தந்திருக்கு, நம்ம ஒரு பக்காவான பயணத்தை மேற்கொள்கிறோம், பக்காவான வீட்டில் வாழ்கிறோம், பக்காவாக நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிறோம், மூன்று நேரம் சாப்பிட்றோம், குளிர்காலத்தில் போத்திக்கிட்டு படுக்கிற அளவுக்கான ஒரு வீடு, வெயில் காலத்தில் அந்த கோடையை தணிக்கிறதுக்கான காற்று தரக்கூடிய மின்விசிறியோடு அமைக்கிறக்கூடிய வீடு அப்படிலாம் நினச்சிக்கிட்டு அந்த நினச்சும் பொழுது அந்த அவங்கெல்லாம் குளிர் மழை வெயில் எல்லாத்துலேயும் ரோட்டில் படுத்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிற பொழுது மனது ரொம்ப வந்து நொந்து போயிடுச்சு. அதே போல் இன்னொரு இடத்துல பார்த்தேன், ஒரு ரயில் அடியில் இரவு பன்னிரெண்டரை மணிக்கு ரயில், அதற்காக காத்திருக்கிற பொழுது அங்கேருந்து ஒரு கண் தெரியாத, ரெண்டு கண்ணுமே தெரியலை, அந்த ரெண்டு கண்ணும் தெரியாத நபர் என்ன செய்கிறாருன்னா, அவ அவருக்கு மனைவி ஒரு குழந்தை, அவங்கள கூட்டிக்கிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்கள படுக்க போட்டுட்டு அந்த ரயிலில் விடிய காலம் அவங்களுக்கு ரயில், அந்த குழந்தையும் பார்த்துக்கிட்டு இவர் கண்ணு தெரியாமல் அவர்களை காவல் காத்துக்கிட்டு இருக்கார். ஒரு அடை காக்கிற கோழி போல் இந்த முட்டையை எப்படி அடை காத்து கோர்வையாக மொத் ஒட்டு மொத்தமும் அந்த சிறகுக்குள்ளேயே அடை காத்திருப்பதை போல் காத்துட்ருக்காரு. இந்த செய்தியையும் பார்த்துட்டு ரொம்ப எனக்கு மன கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் கூப்பிட்டு அவரை தட்டி எழுப்பி ஒரு ஐநூறுரூவா பணத்தை கொடுத்துட்டு, காலையில் நீங்கள் எல்லோரும் பசியார சாப்பிட்டுட்டு மதியத்துக்கும் சாப்பிட்டுக்கோங்க, நாளைக்கு பொழுது மூன்று நேரமும் உணவு என்னுடையதுன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். ரொம்ப இதெல்லாம் பார்க்குற பொழுது கோடான கோடி பேர் வந்து இந்த மாதிரி ரோட்லையும் தெருவுலையும் புறம்போக்கு பகுதிகள்லையும் பஸ் ஸ்டாண்ட்லையும் படுத்துக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இதை அவர்களை விட ஒரு படி மேலே இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள், மேல்தட்டு வர்க்கத்தை சார்ந்தவர்கள்லாம் நமக்கு கீழே இருப்பவர்களை கோடான கோடி பேருடைய நிலைமையை பார்த்துட்டு கூட திருந்த மாட்டேங்கிறாங்க. இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு சொல்லி மல்லு கட்டி பயணிக்கிறாங்க. அதற்காக மல்லு கட்டுறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு ஊரில் கூட ஒரு பிரச்சனைங்க. அதாவது ஒரு கிட்டத்தட்ட நூறு ஏக்கருக்கு மேலே அந்த ஊரில் விவசாயம் பண்ணுறாங்க. நஞ்சை விவசாயம். நஞ்சை விவசாயத்துக்கு வழக்கமாக எல்லா பட்டாதாரிகளும் ரயத்துகளும் அவங்கவுங்களுடைய வயலில் ஒரு அடி ரெண்டு அடி கொடுத்து அந்த நீர்ப்பாசன வாய்க்கால் அமைச்சிக்கிறது வழக்கம். இப்போ கம்மாயிலேருந்து நீர்ப்பாசன வாய்க்கால் சென்ற பொதுவாக தான் எல்லாருக்குமே தண்ணி போகும். கடைமடையில் கடைசியாக இருக்கக்கூடிய வ வயலுக்குமே கம்மாயிலேருந்து போகணும், மொதல் வயலுக்கும் போகணும், நடு வயலுக்கும் போகணும். அப்படி இருக்கையில் ஒரு ஆள் ஒரு பார்ட்டி ஒரு ஊரில் என்ன செய்கிறான், காலங்காலமாக இருக்கிற நீர்ப்பாசன கம்மாயை நடுவில் அவனுடைய தோப்பு இருக்கான். அதனால் என்ன செய்கிறான்னா, அவன் எனக்கு என் தோப்பு என் பட்டாவோடைய பட்டாவில் இருக்குது, அதனால் நான் வந்து வாய்க்காலை விட மாட்டேன்னு சொல்லி வாய்க்காலை தூக்குறான்யா. அவனுக்கு பின்னால் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஏக்கர் வந்து நிலம் இருக்குது. அவனுக்கு எப்படி விவசாயம் போகும்? காலங்காலமாக அதானே வழி. புஞ்ச நிலம்னா நீர்ப்பாசன வாய்க்கால் தேவையில்லை. நஞ்சைக்கு வந்து உண்டு தானே, அப்போ தானே தண்ணி போய் கம்மாயிலேருந்து தண்ணி பாசனம் போய் பட்டு விவசாயம் பண்ண முடியும். அப்போ மனிதனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அதாவது ஒரு இன்னும் இன்னொருத்தன் இருக்கானா, அதையும் பார்த்தா அன்றைக்கி காவல்துறையில் நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், சார் இதெல்லாம் சொல்றீங்களே சார், ஒன்றும் இல்லை சார், காலங்காலமாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்க அந்த பாதை வழியாக வரப்பு வழியாக தான் சார் போய் இறந்து போனவங்களை அடக்கம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நடு வயலை வந்து ஒரு அம்மா புதுசாக வாங்கிருச்சு. வாங்கின உடனே பக்காவாக முள்ளு கல்லு கால் போட்டு பென்சிங் போட்டுருச்சு சார். வழியே இல்லாமல் தவிக்கிறாங்க சார், கொண்டு போக விட மாட்டேங்குது சார். ஒரு இறந்தவருடைய இவர் வந்து ஒரு தெய்வம் மாதிரி, அந்த தெய்வத்தை அடக்கம் பண்ணுறதுக்கு அந்த வரப்பில் போகக்கூடாதுன்னு அடைச்சி வைக்கக்கூடிய ஆள் அவனும் சாகத்தானே போகிறேன். அப்போ என்ன மாதிரியான மனநிலையோட மனிதர்கள் இருக்கிறாங்கன்னா, ஆசை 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 ஆசை, அதாவது இப்போ ஒரு சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்து போகாமல் பற்று பற்றுன்னா அது ஒரு ரொம்ப பேராசையோடு சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவங்க வந்து கொடுக்காம இப்படி பண்ணுறாங்க சார். நிறைய நடக்குது. அதனால் நமக்கு கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுங்கிற வாசகம் வந்து வாழ்நாளில் மறக்கவே கூடாது. அதன் அடிப்படையில் நமக்கு கிடைத்த செல்வங்கள் கிடைக்கும், பிரச்சனைகள் வரும் சார், எல்லாமே இருக்கும் சார். கடன் இருக்கும், பிரச்சனை இருக்கும். எல்லோரும் எல்லாரையும் வாழ்த்த மாட்டேன், எல்லோரும் எல்லாரையும் தூத்த மாட்டேன், எல்லாருக்கும் எல்லோரும் நல்லாவும் இருக்க முடியாது, எல்லாருக்கும் எல்லார்ட்டையும் எல்லாரும் கெட்டவருங்கிற பேர் வாங்க முடியாது. எல்லாமே காந்தியை விமர்சனம் பண்ணுறான், நேதாஜியை விமர்சனம் பண்ணுறான், நேரு விமர்சனம் பண்ணுறான், மோடியை விமர்சனம் பண்ணுறான், எல்லா கலைஞரையும் விமர்சனம் பண்ணுறான், எம்ஜிஆரையும் விமர்சனம் பண்ணுறான். எல்லா சூழ்நிலையிலும் எல்லாரையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் சார் இருப்பாங்க. அதனால் அதை தாண்டி தான் நம்ம வந்து நம்மளுடைய எண்ணத்திற்கு தகுந்தாப்போல் பாதையை வளர்த்து கொண்டு நம்ம வளர்ந்துக்கிட்டே போகணும். அதில் எந்த சூழ்நிலை நமக்கு கீழே இருக்கக்கூடிய நிலைகளை பார்த்து நம்ம எப்போதுமே என்ன சொல்லுவாங்கன்னா, எட்டி பார்த்து அண்ணாந்து எட்டி பார்த்து தான் மேலே இருக்க தூசி தான் கண்ணில் விழுகும். நம்ம கீழே குனிஞ்சோம்னா பாதுகாப்பாக இருக்கும். அப்போ நமக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதில் நிம்மதியோடு வாழ்வது தான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.